சூப்பர் ஸ்டாரோட லவ்வர் வேற பெண்ணோட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் தனி குடித்தனம், 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஆக்டர்ஸ் இந்த காலத்தை தான் சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறதும் அடிக்கடி டிவோர்ஸ் பண்ணிக்கிறதும் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதும் அப்படின்ற கதையெல்லாம் கிடையாது. அந்த காலத்திலேயே சினிமா ஸ்டார்ட் ஆனப்பவே இதை விட பல ஷாக்கிங்கான கதையெல்லாம் நடந்திருக்கு. பிரபல சூப்பர் ஸ்டார் ஆக்டரா காதல் மன்னனா வலம் வந்த ஆக்டருக்கு ஆசை நாயகியா இருந்த ஆக்ட்ரஸை பத்தி கதையை தான் இங்க ரீவைண்ட் பண்ணி பார்க்க போறோம். அதுலயும் அந்த ஆக்ட்ரஸ் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஆக்டரோட ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல ஈடுபட்டு 2 பெண் குழந்தைங்களை கல்யாணம் பண்ணிக்காமலே அந்த ஆக்டரோட பெத்துக்கிட்டாங்களாம். 1997ல ரிலீஸ் ஆன காமசூத்ரா படத்துல நடிச்சு இந்திய சினிமாவையே மிரள வச்ச பிரபல பாலிவுட் ஆக்ட்ரஸ் ரேகாவோட அம்மா புஷ்பவல்லி தான் அந்த ஆக்ட்ரஸ். 1926 ஜான்வரி 3 அப்போ சென்னை மாகாணமாவும் அதுக்கப்புறமா ஆந்திரா மாநிலமா மாறின பெண்டப்படு அப்படின்ற ஒரு இடத்துல பிறந்தவங்க தான் இந்த புஷ்பவல்லி. சினிமாவில் அவங்க நடிக்கணும் அப்படின்னு சில பிரபலங்களே நேர்ல கூப்பிட்டு நடிக்க ஒத்துக்கிட்டவங்க தெலுங்கு சினிமாவில் முன்னணி ஆக்ட்ரஸாகவும் தமிழ்ல சில படங்களையும் நடிச்சு கலக்குனாங்க. 1936ல ரிலீஸ் ஆன சம்பூர்ண ராமாயணம் படத்துல குழந்தை சீதாவா நடிச்சிருந்தாங்க புஷ்பவல்லி. சின்ன வயசுல இருந்தே சினிமா தான். ஃபர்ஸ்ட் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சவங்களுக்கு 300 ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்காங்க. பேரும் புகழும் நிறைஞ்ச நிலையில ரங்காச்சாரி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கல்யாணம் டிவோர்ஸ்ல முடிஞ்சதுக்கு அப்புறமா கே பிரகாஷ் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த மேரேஜும் அவங்களுக்கு ரொம்ப நாள் நிலைக்கல. 1940 ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடந்த நிலையில 6 வருஷத்துல அந்த திருமணம் முடிவுக்கு வந்துச்சு. தெலுங்குல துணை நடிகையா இருந்த புஷ்பவல்லி நடிச்ச பாலநாகமா படம் ரொம்ப பெரிய ஹிட் அடிச்சிருந்தது. மிஸ் மாலினி படத்துல தான் ஃபர்ஸ்ட் டைமா ஜெமினி கணேசனோட சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படம் படத்தோல்வியை சந்திச்சிருந்தாலும் இவங்களோட காதல் மலர அந்த படம் ரொம்ப பெரிய வாய்ப்பா மாறி இருந்துச்சு. ஏற்கனவே கல்யாணம் எல்லாம் பண்ணி குழந்தைங்க எல்லாம் பெத்தோம் ஹஸ்பண்ட் கைவிட்ட நிலையில ஜெமினி கணேசனை கல்யாணம் பண்ணிக்க புஷ்பவல்லி ஆசைப்படல. அதே மாதிரி ஜெமினிக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்த நிலையில இவங்க கூட சீக்கிரட்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. சாவித்ரி கதை அது தனி கதை. ஜெமினிக்கும் புஷ்பவல்லியும் சேர்ந்து பெற்ற குழந்தைங்கள ஒருத்தர் தான் ஆக்ட்ரஸ் ரேகா. இன்னொரு பொண்ணோட பேர் ராதா. 12 வயசுலேயே தன்னோட பொண்ணு ரேகாவை ஆக்ட்ரஸஸ் ஆக்கி அழகு பார்த்தாங்க புஷ்பவல்லி. தெலுங்கு படமான ரங்குல ராட்னம் தான் ஃபர்ஸ்ட் படம். 15 வயசுல பாலிவுட் படத்துல ரேகா அறிமுகமாகறாங்க. அம்மாவை விட ரொம்ப பெரிய பாலிவுட் நட்சத்திரமா ஜொலிச்சு பல முன்னணி நடிகர்களோட நடிச்சாங்க. ஆனா அவங்களோட அம்மாவை மாதிரியே அவங்களுக்கும் கல்யாண வாழ்க்கை சரியா அமையல. 1990 முகேஷ் அகர்வால் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ரேகா அதே வருஷம் ஹஸ்பண்டை பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறமா கல்யாணமே பண்ணிக்காம சினிமாவில மட்டுமே கவனம் செலுத்தின ரேகா 69 வயசுலயும் யாருமே இல்லாம தனிமரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸ்ரீவித்யா என் லவர் தான், கல்யாணம் பண்ண முடியாம போனது இதனாலதான் உருக்கமா பேசியிருக்க Kamal Haasan. Actor Kamal Haasan coffee with DD அப்படின்ற ஷோல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி டிடி கிட்ட ஆக்டர் ஸ்ரீவித்யா பத்தி பேசின வீடியோ இன்டர்நெட்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல தனக்கு 19 வயசுல ஏற்பட்ட காதல் பத்தியும் அது நிறைவேறாம போனது பத்தியும் அந்த வீடியோல கமல்ஹாசன் பேசியிருக்கார். இது வரைக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் கமல்ஹாசனுக்கும் லவ் அப்படின்னு சில செய்திகள் பரவி வந்ததா இருந்த நிலையில அதை பத்தி கமல்ஹாசன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கிறது ஃபேன்ஸை இன்னும் ஷாக் ஆக்கியிருக்கு. ஆக்டர் ஸ்ரீவித்யாவை 80s 90s ரசிகர்களால மறக்கவே முடியாது. ஸ்ரீவித்யா முன்னணி ஆக்ட்ரஸா இருந்ததுக்கு அப்புறமா பல ஆக்ட்ரஸஸ்க்கு அம்மாவாவும் குணச்சித்திர